சிறுகதை. ஒரு விசித்திரமான கனவு. அவள் கண்களால் அதை நம்ப முடியவில்லை, நம்பாமல் இருக்க முடியவில்லை. அதை பார்த்த பின் நெஞ்சு படபட அடிக்க ஆரம்பித்தது. மூச்சு வாங்கியது. ஆற்றில் வெள்ளம் பாய்ந்து ஓடுவது போல் உடம்பில் உள்ள எல்லா நரம்புகளிலும் ரத்தம் ஓடியது. இரவு பத்து மணி அளவில் அந்த தூரத்து நடப்பாதையில் ஒரு சிறு குழந்தை படுத்திருந்தது. தூத்துக்குடி பேருக்கு தான் மாநகரம். ஆனால் பத்து மணிக்கும் ஆள் நடமாட்டமே இல்லாத தெருப்பகுதி. மேகங்கள் சூழ்ந்திருந்த வானத்தில் ஆங்காங்கு சில நட்சத்திரங்கள் சுடர்விட்டு எரிந்தது போல் இந்த தெருவில் மின் விளக்குகள் இருந்தன. அவள் சில நிமிடங்கள் காரில் இருந்து பார்த்தாள். அந்த காரை நிறுத்திவிட்டு குழந்தையை இருந்த இடத்திற்கு நோக்கி நடபாதையில் அவசரமாக நடக்க ஆரம்பித்தாள். அவள் மனதில் எல்லா வகையான எண்ண ஓட்டமும் தாமிரபரணி ஆறு போல் ஓடியது. ஒருவேளை தனக்கு வைத்த பொறியாக இருந்தால் இருக்குமோ? அப்படி இருந்தால் தனக்கு ஏற்படக்கூடிய அனைத்து வகையான பின் விளைவுகளும் நினைத்து ஆறு கடலில் சேருவது போல் மூளையிலிருந்து இதயத்திற்கு என்ன அலைகள் சேர்ந்தன. பூக்கள் வண்டுகளை சுற்றி வலம் வருவது மாதிரி அவள் கண்கள் எல்லா திசைகளும் பார்த்து கொண்டே அருகில் போனால் இடி தாங்கும் உணர்ச்சியை ஆத்திரம், பயம் மற்றும் கவலை உணர்ந்தாள். ஐயோ கடவுளை, என்ன விசித்திரம்! இது யார்? மனித நேயம் இறந்து விட்டதா? இது போன்ற செயல்கள் செய்தது யார்? இப்படி ஒரு குழந்தையை நடுரோட்டில் விட்டு விடுகிறார்கள். அந்த குழந்தை உயிரோடு தான் இருக்கிறது, எந்த ஒரு காயமும் இல்லை என்று அவள் வேண்டிக் கொண்டே அருகில் செல்ல செல்ல மலர்கின்ற தாமரை போல் மனதில் ஒரு உணர்வு எழுந்தது. சிந்திக்க கூட விரும்பாத ஒன்று இன்னும் ஒவ்வொரு நாளும் செய்தித்தாள்களில் நடக்கும். தீமைகளை எண்ணி மனம் குமறியது. மோசமான சம்பவங்கள் எதுவும் நடக்காது என்று தனக்குள் சொல்லிக்கொண்டே பாதையை அடைந்தாள். குழந்தை நன்றாக இருந்தது. அவளுக்கு கண்களில் நீர் படலங்கள். கண் பார்வை மூடி மறைக்க முயன்றது. இனி எந்த அசம்பாவிதமும் நடக்காது என்று எண்ணிக்கொண்டாள். அவள் பார்க்க விரும்பாத கண்களில் பார்த்தாள். மனிதநேயத்திற்கு சார்பாக அவள் வெட்கப்பட்டாள். குழந்தையை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு செல்ல சிறிது தயங்கினாள். இந்த சமூகம் என்னும் கூண்டுக்குள்ளே இருப்பதை நினைத்து வருந்தினாள். தன் காதலன் ஆகாசுக்கு போன் செய்தாள். அவள் அவசர அவசரமாக அவன் என்னை டயல் செய்ய ஆரம்பித்தாள். ஆகாஷ், ஆகாஷ், சாலையில ஒரு குழந்தை கிடக்குதுடா, நீ கொஞ்சம் சீக்கிரம் இங்க வர முடியுமா? சரி சரி, அமைதியாயிரு, பொறுமையாயிரு. நீ சரியா எங்க இருக்க? இங்கே ஆகாஷ், எழில் நகர் தெருவுக்கு எதிரே. நான் ஒரு பத்து நிமிடத்தில் வருவேன். நீ எதுவும் செய்ய வேண்டாம். தயவு செய்து கவனமாக இரு, தைரியமாக இரு. நான் இப்பொழுது அங்கே வரேன், கவலைப்பட வேண்டாம். நீ அங்கேயே இரு. உடனே போலீஸுக்கு கால் பண்ணு, நடந்ததை சொல்லு. சரி சரி, நான் போலீஸை கூப்பிடுகிறேன். சரி ஆகாஷ், தயவு செய்து சீக்கிரம் வந்துரு, எனக்கு பயமாயிருக்கு. வருகிறேன். அவள் கொஞ்சம் நிம்மதியை உணர்ந்தாள். அவள் இப்பொழுது குழந்தையின் அருகில் அமர்ந்து குழந்தையின் நெற்றியில் தன் நடுங்கிய கை வைத்து பார்த்தாள். இறுதியாக குழந்தை தூங்கினாள். குழந்தை அழவில்லை. ஆனால் குழந்தையின் கண்கள் அவளை பார்த்து கொண்டிருந்தது. தாயைப்போல் அவள் குழந்தையை மடியில் வைத்து ஒன்று ஜீரோ ஜீரோ என்ற எண்ணில் டயல் செய்தாள். பதில் இல்லை. அவள் மீண்டும் டயல் செய்தாள். இப்பொழுது போனை எடுத்தார்கள். வணக்கம், நான் எழில்நகர் தெருவில் இருந்து பேசுகிறேன். என்னுடைய வீட்டுக்கு போற வழியில ஒரு குழந்தையை பார்த்தேன். இந்த தெருவை சுற்றி யாரும் இல்லை. வணக்கம் மேடம், உங்க பேர் என்னிடம் சொல்ல முடியுமா? ராதா.
நீங்க இருக்கிற சரியான ஒரு லேண்ட்மார்க் என்ன? எழில்நகர் வலது அருள்மிகு ஸ்ரீ சக்தி முனீஸ்வரர் கோயில் பக்கத்துல. தயவு செய்து யாரையாவது அனுப்ப முடியுமா? தயவு செய்து. மேடம், வேற யாராவது பக்கத்தில் இருக்கிறார்களா? குழந்தைக்கு எதுவும் அடிபட்டிருக்கா? இல்லை இல்லை, குழந்தைக்கு அடிபடலை. என்னை சுற்றி யாரும் இல்லை. மேடம், தயவு செய்து கவனமாக இருங்கள். நாங்கள் எங்கள் ஆட்களை உடனே அனுப்புகிறோம். தயவு செய்து யாராவது வர்றாங்களான்னு பாருங்க. சரி, தயவு செய்து அழைப்பில் இருங்கள். ஆமாம், நான் அந்த பக்கம் போய் பார்க்கிறேன். மேடம், இங்கேயும் யாரும் இல்லை. குழந்தை இப்போது தொடர்ந்து கத்திக்கொண்டு அழ ஆரம்பித்திருந்தது. அவள் குழந்தையின் மார்பில் தட்டவும் அதை அமைதிப்படுத்தவும் முயன்றாள். அது ஒரு துணியால் மூடப்பட்டிருந்ததால் அது ஒரு பெண்ணா அல்லது பையனா என்று அவளால் சொல்ல முடியவில்லை. துணியை அவிழ்க்க தைரியம் அவளுக்கு இல்லை. அவள் குழந்தையை தலையையும் மார்பையும் தன்னால் முடிந்தவரை மெதுவாக தட்டி கொண்டே இருந்தாள். மேடம், நீங்கள் தொடர்புல இருக்கிறீர்களா? Hello hello. ஆமாம் ஆமாம், நான் இங்கேதான் இருக்கின்றேன். குழந்தை அழுகிறது, நான் என்ன செய்ய வேண்டும்? மேடம், தயவு செய்து குழந்தையை அமைதிப்படுத்த முயற்சி செய்யுங்கள். குழந்தைக்கு தண்ணீர் கொடுக்க ஏதாவது வழி இருக்கிறதா? இருக்கு மேடம், என்னுடைய கார்ல வச்சிருக்கேன். அந்த தெருவின் தொடக்கத்துல நிறுத்தி வச்சிருக்கேன். நான் குழந்தையை அங்கே கொண்டு செல்ல வேண்டுமா? வேண்டாம், அது சரிபடலை மேடம். அதற்கு அவசியம் இல்லை மேடம். இதோ என்னுடைய காதலன் இங்கே வந்து விட்டான். என்னால் அவனுடைய காரை பார்க்க முடியுது. உங்கள் அதிகாரிகள் வருவதற்கு எவ்வளவு நேரமாகும்? சில நிமிடங்கள் மேடம். தயவு செய்து இணைப்பில் இருங்கள். ஆகாஷ் ஆகாஷ், உன்னுடைய கார்ல தண்ணி இருக்கிறதா என்று கத்தினாள். அவனோ தூரத்திலிருந்து இருக்கு இருக்கு. அதே நேரத்தில் காரை நிறுத்தினான். அவன் காரிலிருந்து இறங்கி அவளை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். திடீரென்று ஒரு பையன் கையில் கத்தியுடன் அவனை நோக்கி ஓடினான். ஆகாஷ் ஆகாஷ், ஐயோ, அந்த பையன் அவனை தாக்கப் போகிறான் என்று தன்னால் நம்ப முடியவில்லை. அவள் குழந்தையை விட்டு விட்டு அவனை நோக்கி ஓடினாள். அவன் அருகில் அவள் வந்தாள். அடுத்த கணத்தில் கத்தி அவள் முகத்தில் இறங்கியது. இரத்தமும் கண்ணீரும் சேர்ந்து வழிந்தது. இது எப்படி சாத்தியமானது என்று எண்ணுவதற்குள் எல்லாம் முடிந்துவிட்டது போல் தோன்றியது. மறுபடியும் கத்தி நெற்றியை நோக்கி வந்தது. அவள் ஒரு அதிர்ச்சியுடன் எழுந்தாள். இது மிகவும் உண்மையானதாக போலவே தோன்றியது. அது ஒரு விசித்திரமான கனவு என்று அவள் உடனே உணர்ந்தாள். அடக்கடவுளே, கடவுளே, என்ன இப்படி ஒரு கனவு? ஓ இல்லை, அப்போ குழந்தை, கடவுளுக்கு நன்றி, அது ஒரு கனவு. ஆனால் குழந்தையின் முகம் எனக்கு இன்னும் நினைவில் இருக்கிறது. அந்த முகத்துடன் ஒரு குழந்தை இருக்கிறதா? இறைவனே, அந்த முகத்தை என்னால் மறக்க முடியாமல் இருக்குதே. ஆகாஷ் யார்? அவனுக்கும் எனக்கும் என்ன தொடர்பு? அந்த பெயரை கொண்டு யாரையும் எனக்கு தெரியாது. கனவு வித்தியாசமானது. அதன் நினைவு விசித்திரமாயிருக்கிறதே. அவள் உடம்பு மீண்டும் சோர்வு போர்வையாக ஆட்கொண்டது. அந்த அதிகாலையில் எப்படி இப்படி ஒரு கனவு? அந்த நபர் யார்? எப்படி போலீஸை கூப்பிட்டேன்? அந்த தெருவை என்னால் நினைவில் கொள்ள முடியவில்லை. அது என்னது? அதை நினைத்து கொண்டே அவள் இப்போது விழித்திருந்தாள். அவள் மனதில் ஏதோ தவறாகப்பட்டது. கனவை பற்றி ஏதோ விசித்திரமாக தெரிந்தது.
அதுவே அவளை குழப்பத்தில் ஆழ்த்தியது. இந்த நாட்டில் சோத்துக்கும் தண்ணீருக்கும் பஞ்சம் மாதிரி கவலைக்கு பஞ்சமில்லை என்று தன் கவலை உணர்ந்தாள். கனவு முடிந்து விட்டதை உணர்ந்து அவள் இதயம் இப்போது சிந்தனையில் மூழ்கத் தொடங்கியது. ஆனால் உண்மையில் அவளுக்கு ஏதோ ஒன்று நடக்கப் போகுது என்று ஆழ்மனதில் சூரியன் உதித்தான். ராதா கண்களை கசக்கிக் கொண்டு படுக்கையில் இருந்து எழுந்து செய்தித்தாளை எடுக்க வாசலுக்குள் நடந்தாள். ஏற்கனவே மந்தமான கண்களில் அவள் தலைப்பை பார்த்தபோது ராதாவுக்கு துக்கமாய் பொங்கும் உணர்வின் சுமையொன்று மனத்தை அழுத்தியது. கண்கள் கலங்கி ஈரம் கசிந்து கண்ணீர் மழையாய் கொட்டத் தொடங்கியது. கண்ணீர் அஞ்சலி. திரு ஆகாஷ் மறைவு ஜூன் பதிமூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு. அவளது கனவு பலித்தது.